எங்க அம்மா எங்க வீட்டு மேல கடன் வாங்கி.
இங்க பார், இந்த பணத்தை நீயும் சூர்யாவும் என்ன வேணாலும் பண்ணலான்னு சொல்லியாச்சு. என்கிட்ட வந்து நீ எக்ஸ்பிளைன் பண்ணணுங்கிற அவசியமே இல்ல. என்ன வேணாலும் பண்ணலாம்னு சொல்லிட்டேன். இது உங்களோட பணம். நீயும் சூர்யாவும் சேர்ந்து என்ன முடிவெடுக்கிறீங்களோ அதை தாராளமா செலவு பண்ணிக்கலாம். பணத்தை என்ன பண்ணீங்கன்னு நான் கேட்க மாட்டேன். உன் வீட்டுக்கு குடுக்கறதுனாலும் கொடுத்துக்கோ, அது உங்க ரெண்டு பேரோட முடிவு. இத நீங்க என்ன வேணாலும் பண்ணலான்னு எப்பவோ என் பையன்கிட்ட நான் டிசைட் பண்ற அத்தாரிட்டிய நான் கொடுத்துட்டேன். சோ என் பையன் சூர்யா என்ன முடிவு பண்றானோ எனக்கு அது ஓகே.
ரொம்ப நன்றி அத்தை. இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அத்தை.